Stop! Don't eat that food!
Who are you? What are you doing in our house?
I'm from the future. I'm here to warn you, don't eat that food.
Why not?
The eggs, they're full of cholesterol.
What?
Eating even just one egg can dramatically increase your chance of heart attack. Don't eat eggs.
Oh my God, thank you.
You're welcome. Godspeed.
Time travelling, ஒரு டயட்டிஷியன்னு உங்களுக்கு எதிர்காலத்திலேருந்து டைம் ட்ராவலிங் பண்ணி வந்து ஒரு ஃபேமிலியில் ஒருத்தர் சாப்பிட்டுட்டு இருக்காருங்க. அவர்கிட்ட அட்வைஸ் பண்ணுறது எப்படி இருக்குன்னு ஒரு கற்பனை கதை தான் அது. ஃப்யூச்சர்லேருந்து வர்றாரு. ஃபஸ்ட்டு வந்துட்டு எடுத்தோடனே ஐயோ முட்டை சாப்பிடாதீங்க அப்படிங்கிறாருங்க. முட்டையில் வந்து கொலஸ்ட்ரால் இருக்குது, அதுவும் அது உங்களுக்கு ஒரு முட்டை சாப்பிட்டாவே நீங்கள் செத்தீங்க, உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துடும் அப்படிங்கிறாரு. அப்புறம் உடனே வந்து அந்த ஃபேமிலியில் வந்து ஐயோ முட்டையை வேணாம் அப்படின்னு ஒதுக்கி வைக்க போகிறாங்க.
Well, I guess I better take those eggs.
Wait! Stop!
You're back!
Yeah, we were wrong about the eggs.
How?
It turns out there's two types of cholesterol. There's good cholesterol and bad cholesterol, and eggs actually have both. So you can eat eggs, but just don't eat the egg yolks. So stick with the egg whites.
Yes, thank you.
Yeah, Godspeed.
மறுபடியும் இந்த டயட்டிஷியன் வந்துட்டு ஃப்யூச்சர்லேருந்து வந்துட்டு இல்லை இல்லைங்க, முட்டையில் வந்து நல்ல கொலஸ்ட்ரால் இருக்குது, கெட்ட கொலஸ்ட்ரால் இருக்குது, நீங்கள் மட்டும் வெள்ளைக்கரு சாப்பிடுங்க, அதில் ப்ரோட்டீன்லாம் இருக்குது, ஆனால் மஞ்சக்கரு சாப்பிடாதீங்க, அதுதான் ரொம்ப ஆபத்தானது, அதனால் மஞ்சக்கரு மட்டும் ஓரமாக வந்து தூக்கி போட்டுருங்க அப்படிங்கிறாரு. இப்போ வந்து அவங்க அந்த ஃபேமிலி அந்த நபர் வந்து சரி சார் நம்ம ஓரமாக மஞ்சக்கரு எடுத்து வச்சுட்டு வெள்ளைக்கரு சாப்பிட்லாம் அப்படின்ட்டு போகிறாருங்க.
Wait! We were wrong about the eggs.
Again?
Yeah. Yeah, okay, so it turns out that the amount of cholesterol in a food doesn't actually affect how much cholesterol ends up in your blood. The eggs are probably fine. In fact, we sort of don't even know what cholesterol is. But the steak! You can't eat the steak!
Why not?
மறுபடியும் டைம் ட்ராவல் பண்ணி அதே டயட்டிஷியன் வந்துட்டாருங்க. இப்போ என்ன சொல்கிறாருன்னா, உங்களுக்கு இல்லைங்க மஞ்சக்கரு கூட சாப்பிட்லாம், இந்த மஞ்சக்கருவில் கொலஸ்ட்ரால் கொஞ்சம் இருந்தாலும் ரத்தத்தில் இருக்கிற கொலஸ்ட்ரால் அது அதிகம் பண்ணுறதில்லைன்னு கண்டுபிடிச்சிருக்காங்கங்க சமீபமாக, அதனால் நீங்கள் மஞ்சக்கரு வேணாலும் சாப்பிட்டுக்குங்க, ஒன்று ரெண்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு இந்த டயட்டிஷியன் மறுபடியும் பிளேட்டை திருப்பி போடுறாரு. ஆனால் இந்த கறி இருக்கு இல்லையா, அதை மட்டும் சாப்பிட்றாதீங்க, அந்த கறி சாப்பிட்டிங்கன்னா அதுதாங்க ஹார்ட் டிசீஸ் காரணம் அப்படின்னு குண்டை தூக்கி போடுறாருங்க.
Wait! We were wrong about the steak! It's the toast. Man was not meant to eat bread.
What do you mean man was not meant to eat bread?
Well, if you think about it,
இப்போ என்னங்க மறுபடியும் டைம் ட்ராவல் பண்ணி வந்துட்டு, சார் கறி கூட பிரச்சனை இல்லைங்க, மாவுச்சத்து இந்த ப்ரெட்டு தான் பிரச்சனை, ஸோ அதனால் ப்ரெட்டை வந்து நீங்கள் டோட்டலாக கட் பண்ணிடுங்க, அதுதான் பிரச்சனை அப்படின்னு சொன்னார். அந்த ஃபேமிலி பயங்கர கடியாயிட்டாங்க.
turns out it's genetic.
Doesn't matter whether you exercise or what you eat. I'm sorry I ruined your meal.
கடைசியாக அந்த டயட்டிஷியனுக்கே பாவம் வயசாகிடுச்சு. கடைசியாக வந்து என்ன வேணாலும் சாப்பிடுங்க, என்ன வேணாலும் நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணுங்கள், பண்ணாமல் இருங்க, வாக்கிங் போங்க, போகாமல் இருங்க, உங்கள் தலைவிதின்னு இருந்தால், அதாவது உங்கள் ஜீன் எப்படி இருக்கோ அதை பொறுத்து தாங்க ஹார்ட் அட்டாக் வருமா இல்லையாங்கிறதுலாம். ஸோ அதனால் உங்கள் ஜீனை பொறுத்து தான் இது எல்லாமே மாறும், என்னமோ சாப்பிட்டு போங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டாருங்க. சாரிங்க உங்க நான் மீலே வந்து நான் கெடுத்துட்டேன் அப்படின்ட்டு போகிறாரு. ஸோ பொதுவாக உடல் நலம் சம்மந்தமாக காணொலிகள், இன்ஸ்டாகிராமில் ரீல் பார்க்குறவங்க, யூடியூப்பில் ஷார்ட்ஸ் பார்க்குறவங்க, வீடியோ பார்க்குறவங்க எல்லாத்துக்கும் இது தெரிஞ்சிருக்கும். ஆளாளுக்கு ஏதோ ஒன்று சொல்லிகிட்டே இருப்பாங்க. பார்த்திங்கன்னா ஒரு டாக்டர் வந்து இப்போ நான் ஒரு மாதிரி சொல்லுவேன், இன்னொரு டாக்டர் ஒரு மாதிரி சொல்லுவார், இன்னொரு டயட்டிஷியன் ஒரு மாதிரி சொல்லுவாங்க, இன்னொரு வந்து ஃபுட் எக்ஸ்பர்ட்டுன்னு சொல்லிட்டு வேறு மாதிரி சொல்லுவாங்க. என்னங்க இப்படி மாற்றி மாற்றி பேசி மண்டையை குழப்பறீங்க அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறது பொதுவாக உண்டு. இந்த அறிவியலில் இது சகஜமாக நடக்கக்கூடிய விஷயங்கள்ங்க. ஸோ அதாவது என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம ஆரம்பத்தில் ஒரு புரிதல் இருக்கும், அப்புறம் இதுதான் காரணம் அப்படின்னு நினச்சிட்ருப்போம். ஒரு அசோசியேஷன் அப்படின்னு சொல்லுவோங்க. அப்படின்னா என்னென்னா, ஏதோ ஒரு ஸ்டடி பண்ணியிருப்பாங்க, அதில் வந்து ரத்தத்தில் கொலஸ்ட்ரால் அதிகம் இருக்கிறதுக்கும் ஹார்ட் அட்டாக்கும் ஒரு சம்மந்தம் இருக்குன்னு வந்திருக்கும். உடனே ஓகே கொலஸ்ட்ரால்லாம் இது இது உணவில் இருக்கோ அதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்கள், முட்டையை அவாய்ட் பண்ணுங்கள், இது பண்ணுங்கள் அப்படின்னு ஒரு ஸ்டடி வந்திருக்கும். அப்புறம் இன்னும் கொஞ்சம் ஆழமாக ஸ்டடி பண்ணி பார்த்ததில் பெருசாக உணவில் இருக்கக்கூடிய கொலஸ்ட்ரால் ரத்த கொலஸ்ட்ரால் அதிகம் பண்ணுறதில்ல, அதனால் கொலஸ்ட்ரால் இருக்கிற இந்த மஞ்சக்கரு மாதிரியான உணவுகளை குறைக்கிறதுனால பெரிய லெவலில் பிரயோஜனம் இல்லை, ஹார்ட் டிசீஸ் ரிஸ்க்லாம் குறையிறது இல்லைன்னு அப்படி இன்னும் கொஞ்சம் ஆழமாக பண்ண ஸ்டடியில் தெரிய வரும். அப்புறம் நம்ம நம்பிக்கைகள் கொஞ்சம் மாறும். அப்புறம் இன்னும் ஆழமாக பார்க்கும்போது இன்னும் இன்சுலின் எதிர்ப்பு தன்மை அதெல்லாம் தான் பிரச்சனை. ஸோ அப்போ ஓவராலாக மற்ற உணவுகளையும் இது பண்ணும் அப்படிங்கிறது ஒரு புரிதல் வரும். அதுக்கு பிறகு அல்டிமேட்டாக எல்லாம் மரபணு தான் அப்படிங்கிறது தெரிய வரும். ஸோ இந்த காணொலி எதுக்காக நான் ஒரு கமெண்ட்டுக்காக எடுத்துக்கிட்டேன் அப்படிங்கிறத நான் சொல்கிறேங்க. ஸோ அதாவது நிறைய பேர் ஒவ்வொருத்தரும் இந்த மாதிரி சொல்கிறாங்களே, உங்களுக்கு வந்து மண்டை குழப்பதே அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் இதெல்லாம் அறிவியலில் முக்கியமான பாயிண்ட்டே என்னென்னா, மாற்றம் என்பது தான் மாறாதது அப்படிங்கிறதாங்க அறிவியலில் முக்கியமான பாயிண்ட்டு. ஸோ இப்போ உதாரணத்துக்கு 2000 வருஷம் முன்னாடி என்ன நினச்சாங்கன்னா, உங்களுக்கு ஜியோசென்ட்ரிக் மாடல் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்னென்னா, சூரியன்னு உங்களுக்கு கிழக்க உதிக்குது, மேற்க மறையுது. காலங்காலமாக என்ன நினச்சிட்டு இருந்தாங்கன்னா, உலகம் வந்து உங்களுக்கு இந்த யூனிவர்ஸுக்கே அல்லது இந்த பிரபஞ்சத்துக்கே சென்டராக இருக்குது, சூரியன்லாம் உங்களுக்கு உலகத்தை சுற்றி வந்துட்டுருக்கு, அதனால தான் இங்கே கிழக்கு உதிக்குது மேற்க மறையுது, இதெல்லாம் சுற்றிக்கிட்டே இருக்குது அப்படின்னு ரொம்ப நாள் நினச்சிட்டு இருந்தாங்க. அப்புறம்தான் இல்லை இல்லை சூரியன் தான் அதே இடத்துல இருக்குது, நாம் தான் அதை சுற்றிகிட்டு இருக்கோம்னு கொஞ்சம் நாள் கழித்து தான் மக்களுக்கு லேட்டாக புரிஞ்சுது. அதுக்கு பயங்கர எதிர்ப்பு வேறு. அப்புறம்தான் வந்து ஓ அது உண்மை இல்லை இதுதான் உண்மை அப்படிங்கிறது தெரிஞ்சுது. ஸோ நம்ம புரிதல்கள் மாற மாற நம்மளுடைய அறிவு மேம்பட மேம்பட நமக்கு இன்னும் ஒரு தெளிவான பதில் கிடைக்குங்க. அதுதாங்க அறிவியலோட ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட்டு. அப்போ ரொம்ப நாளாக சரி இது நகருது, பூமி தானே அப்போ சென்டராக இருக்கும், சூரியன் தானே சுற்றி வரும்னு நம்ம நினச்சிருக்கலாம். அப்புறம் நிறைய விஷயங்கள், நட்சத்திரம் எங்கே இருக்குது, அதோட பொசிஷன், அதெல்லாம் வச்சு நிறையா உங்களுக்கு விண்வெளி ஆராய்ச்சியாளர்கள் அவங்களாம் செக் பண்ணும்போது ஓ இப்படி இல்லை, இதுதான் அதுதான் சென்டரு அப்படிங்கிறது நமக்கு தெரிய வந்திருக்கும். இந்த மாதிரி தான் அறிவியல்லையும் நிறைய விஷயங்கள் ஆரம்பத்தில் ஒரு மாதிரி நமக்கு தோணும், அப்புறம் போக போக நம்மளுடைய புரிதல் மாறுபடும். ஸோ இது வந்து அப்படின்னா வந்து ஐயோ அவங்களாம் ஏமாற்றிட்டாங்க, 30 வருஷமாக எல்லாம் கெடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறது கரெக்டாக இருக்குமானா இருக்காது. அப்படி நாம் சாட வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ அப்போ ஒரு புரிதலில் அப்படி இருந்துச்சு, அப்புறம் இப்போ நிறைய விஷயங்கள் மாறி இருக்குது. ஸோ இப்போ வந்து நம்மளுடைய புரிதல் இன்னும் கொஞ்சம் மேம்பட்டிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். பட் இன்னொரு முக்கியமான பாயிண்ட் என்னென்னா, புரிதல் இப்போ தான் வந்துருச்சு இல்லையா, இதுக்கப்புறமும் என்ன பழைய கதையை பாடிட்டு இருக்கக்கூடாது, அது தப்பு இல்லைங்களா? அதான் தெரிஞ்சு போச்சு சூரியன் தான் சென்டராக இருக்குன்னு. இப்பயும் வந்து எங்கே பாஸ் இப்போ இங்கே சூரியன் தானே இப்படி இப்படி போகுது, நான் தான் வானத்தில் பார்க்குறேனே டெய்லியும், அப்படின்னா உலகம் தானே எல்லாத்துக்கும் சென்ட்ரு, சூரியன் தானே உலகம் சுற்றுதுன்னு இப்பவும் நம்ம பேசிகிட்டு இருக்கக்கூடாது 2025. இது தாங்க தப்பு. தகவல்கள் மாற மாற நம்மளுடைய உங்களுக்கு ஆராய்ச்சிகள் தரவுகள் அதெல்லாம் வர வர நம்மளை நாம் அப்டேட் பண்ணிக்கணும். இன்னமும் நம்ம பழைய கதையை வந்து முட்டை கெட்டது, மஞ்சக்கரு சாப்பிட்டா ஹார்ட் அட்டாக் வந்துடும், ஹார்ட் டிசீஸ் இருக்கிறவங்க சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற கதை பாட வேண்டிய அவசியம் இல்லை. எக்ஸப்ட் ஏதாவது உங்களுக்கு ரேரான ஃபெமிலியல் ஹைப்பர் கொலஸ்ட்ராலிமியா அந்த மாதிரி 1-2 மரபணு வியாதி இருக்கிறவங்களை தவிர மற்றவங்களுக்குலாம் முட்டை ஒரு சேஃபான உணவு தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. 1-2 முட்டை ஒன்றும் பண்ண போகிறதில்ல. ஸோ இந்த மாதிரியான புரிதல்கள் தான் பெரும்பாலான மக்களுக்கும் மருத்துவர்களுக்கும் உணவு அறிவியலாளர்களுக்கும் வரணும். ஸோ ஆரம்பத்தில் சில தவறான புரிதல்கள் இருந்துச்சு, இப்போ நிறைய ஆராய்ச்சிகளில் மாறுபட்டிருக்கு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குங்க. சேச்சுரேட்டட் ஃபேட்ஸ்ன்னு சொல்லுவோம், நிறை கொழுப்புகள். உதாரணத்துக்கு தேங்காய் எண்ணெய், அப்புறம் நம்ம இறைச்சி, இதில் இருக்கக்கூடிய கொழுப்புகள் ரத்தத்தில் LDL cholesterol அளவுல கொஞ்சம் அதிகம் பண்ணலாம், அதனால் பிரச்சனை அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஆனால் அதெல்லாம் நிறைய மாறிடுச்சு. கொக்ரேன் மெட்டா அனாலிசிஸ்ன்னு சொல்லக்கூடிய ஆராய்ச்சிகள்லாம் வந்து சேச்சுரேட்டட் கொழுப்புகள் கொஞ்சம் கொலஸ்ட்ரால் அளவுகளை கொஞ்சம் கூட்டினா கூட ஹார்ட் அட்டாக் ரிஸ்க் அதிகம் பண்ணுறதில்ல, இன்ஃபேக்ட் ஸ்ட்ரோக் பக்கவாத ரிஸ்க்கெல்லாம் குறைக்குதுன்னு ஸ்ட்ராங்கான ஆராய்ச்சிலாம் 2020 வந்துருச்சு. பட் இன்னும் நம்ம வந்து ஹார்ட் பேஷண்ட்னா நீங்கள் மட்டன் சாப்பிடக்கூடாதுங்க, அப்புறம் வந்து நீங்கள் தேங்காய் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற அட்வைஸை நம்ம கொஞ்சம் குறைச்சிக்கணும். ரொம்ப மரபணு பிரச்சனை 1-2 இருக்கிறவங்களை தவிர மற்றவங்களுக்கு இந்த அட்வைஸு எடுபடாது. ஸோ அறிவியலில் நம்மளை நம்ம அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கணும். ஸோ சமீபத்திய தகவல் ஸ்ட்ராங்காக வந்துருச்சுன்னா நாம் அதுபடி போய்க்கிறதா நல்லது, பழைய புராணத்தை பாடக்கூடாது. அதுதாங்க இந்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காணொலியோட ஒரு சாராம்சம். இன்னும் பழைய கதை யாராவது பாடிட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்கு இந்த காணொலியை தவறாமல் ஃபார்வர்ட் பண்ணிடுங்க.